அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, சித்திரை மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை நாளில் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி நாளானது இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது சந்திரனுக்கு உரிய இந்த பௌர்ணமி திதியானது சந்திரனுக்கு உரிய இந்த திங்கட்கிழமை நாள்லேயே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறதுனால செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு குறித்து ஒரு நாலஞ்சு வீடியோக்களுக்கு மேலே நம்ம சேனலில் வந்துட்டு போட்டிருக்கிறேங்க. தொடர்ந்து ஒரு மூன்று நாட்களாகவே வந்து பதிவுகள் வந்து கொடுத்துட்ருக்கிறேன். மேலும் அதை எல்லாமே ஒன்று சேர்த்து ஒரு பிளேலிஸ்ட்லேயும் வந்துட்டு கொடுத்துருக்குறேன். டைம் கிடைக்கும்போது அந்த பிளேலிஸ்ட்டை கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அதில் எது செய்வதற்கு வசதிப்படுதோ வாய்ப்பு கிடைக்குதோ அதில் எதையாவது ஒன்றாவது நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. மேலும் இன்று ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேங்க. அதை வந்து நீங்கள் ஊரில் இருந்தாலும் சரி, இல்லை இன்று இரவு வந்து நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, அந்த கோவிலில் இருக்கும்போது இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாலும் சரி, அப்போ கூட நீங்கள் அந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கும். அதாவது தேவைக்கு அதிகமாகவே வந்து பணம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வெறும் தண்ணி மட்டும் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு நாலு வீடியோ வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேங்க. மீதியெல்லாம் வந்து நீங்கள் பிளேலிஸ்ட்டில் பார்த்துக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி திங்கட்கிழமை நாளில் சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறத தாண்டி குருச்சந்திர சேர்க்கையும் இருக்குது. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த குருச்சந்திர சேர்க்கை குறித்து நல்லாவே வந்து தெரியும். ஏன்னா குருவிற்குரிய கிழமையில் சந்திரனுக்கு உரிய நாள் வருது, அல்லது குருவிற்குரிய எண் வரும்போது சந்திரனுக்குரிய திதி வருவது, இதெல்லாம் வந்து விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா குருவிற்குரிய எண் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி. இதில் வர ஒன்றையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இது குருவுக்குரியதாச்சா. இந்த நாளில் பௌர்ணமி திதியும் இருக்குது. அதனால் இது இன்னும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த நாளில் பணவரவை அதிகரிக்கணும், நம்மளுடைய பர்ஸில் எப்போதுமே வந்து பணம் நிரம்பி வழியணும் அப்படிங்கிறதுக்காக செய்ய வேண்டிய ஒரு சிம்பிளான பரிகாரம் குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, என்னுடைய பர்ஸில் பணம் வந்து தங்கவே தங்காது, நான் எவ்வளவு தான் வந்து முயற்சி பண்ணாலும் அதில் ஒரு நூறுரூபா போட்டு வச்சேன்னா அது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளாரியே அதுக்குண்டான செலவு வந்து காலி ஆகிடுது, ஒரு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு கூட வந்து புலம்புவாங்க. இது வரைக்கும் எப்படியோங்க, ஆனால் இனி வந்து உங்களுடைய பர்ஸில் பணம் வந்து நிரம்பி வழியும், இந்த பர்ஸில் பணம் எப்பவுமே இருக்கும் அப்படிங்கிறத தான் நீங்கள் வந்து ரியலைஸ் பண்ண போகிறீங்க. அதாவது ஏதாவது ஒரு வகையில் அந்த பர்ஸில் வந்து பணம் வந்து புரண்டுட்டே இருக்குன்னே சொல்லலாம். அதாவது சுழற்சி ஆகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் செலவு பண்ணுறீங்கனாலும் வேறு ஏதாவது ஒரு இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் வந்து அந்த பட பர்ஸில் வந்து இடம் பிடிச்சிரும். அந்த மாதிரி வந்து சேர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள், பர்ஸில் எப்போதுமே பணம் இருக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்று இரவு ஏழு மணியிலிருந்து இரவு பதினோரு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். பெஸ்ட்டான டைமிங் வேணும் அப்படின்னா இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு இடையே வரக்கூடிய அந்த சந்திர ஓரை நேரத்தில் செய்கிறது இன்னும் சிறப்பு. இன்னும் சொல்லணும்னா முழுசாக அந்த ஒரு மணி நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கனாலும் இன்னும் ரொம்ப ரொம்ப நல்ல பலனையே உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லலாம். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். இதுக்கு நீங்கள் பணம் போட்டு விற்கக்கூடிய பர்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பர்ஸில் பணம் தவிர வேறு எந்த பொருளும் இருக்கக்கூடாது. அதாவது சிலர் பார்த்தீங்கன்னா ஹேர் பின்னு, சேஃப்டி பின்னு இது மாதிரிலாம் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதை மட்டும் நீங்கள் எடுத்துருங்க. வெறும் சில்லறை காசுகளும் ரூபாய் நோட்டுகளும் மட்டும், அதாவது ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா காசு போட்டு வைங்க, இல்லை பத்து ரூபாய் இருபது ரூபா நோட்டு போட்டு வைங்க. இதை மட்டும் அந்த பர்ஸில் நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு ஒரு முக்கியமான பொருள் வந்து தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாசனை திரவியம் வந்து தேவைப்படுது. இப்போ உங்ககிட்ட வந்து வீட்டில் ஜவ்வாது, அக்தர் போன்ற பொருட்கள் இருந்தது அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வீட்டில் பட்டை பொடி வச்சுருந்தீங்க, அதாவது சின்னமன் பவுடர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ உங்ககிட்ட அந்த சின்னமன் பவுடர் இல்லை, பவுடராக இல்லை, முழு பட்டை வேணால் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் ஒரு இடிக்கல்ல போட்டு பவுடர் மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஜவ்வாது பொடி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். ஏதாவது ஒரு வாசனை மிகுந்த ஒரு பொடி அல்லது திரவியம், அந்த லிக்விட் வந்து தேவைப்படுது. இந்த பாடி ஸ்ப்ரே, ரூம் ஸ்ப்ரே இது மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மொத்தத்தில் நறுமணமாக இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ இதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நிலவு நல்லா தெரியக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. ஒரு விரிப்பை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே நீங்கள் உட்காந்துக்கோங்க. இப்போது முதுகுத்தண்டை நேராக வச்சு அந்த நிலவை பார்த்த மாதிரி இந்த பர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பர்ஸில் அந்த பொடி இருக்குல்ல, பட்டை பொடி, அந்த பொடியை தொட்டு உள்புறத்தில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதாவது நீங்கள் இந்த பொடியை தொட்டு வரையும் போது அந்த பர்ஸினுடைய அந்த மேலே அந்த துணி இருக்கும் பாருங்கள், அதாவது இந்த உள் ரேக்கில் தான் அந்த கிளாத் மாதிரி கொடுத்துருப்பாங்கல்ல, அது மேலே தான் நம்ம வந்து வரைய போகிறோம். இது வந்து நமக்கு கிளியராலாம் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் நாம் அந்த கிளாத்தில் வந்துட்டு வரையணும். அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறது. இப்போ இந்த பட்டை பொடியோ இல்லை ஜவ்வாதியோ தொட்டு நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் அதில் வரைஞ்சிக்கோங்க. ஒட்டுற வரைக்கும் ஒட்டுட்டும், இல்லைன்னா பரவாயில்ல. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து இது ஒரு ஃபார்மாலிட்டியாக வந்து பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. பர்ஸில் பணம் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணவரவை கொடுக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்து நறுமணம் மிகுந்த இந்த பட்டைப்பொடி அல்லது ஜவ்வாது பொடியை வச்சு நம்ம வரையும் போது இன்னும் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்து கிடைக்கும். அடுத்ததாக நமக்கு ஏழுங்கிற எண்ணிக்கையில் அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசி அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய ஒரு தானியமாக பார்க்கப்படுது.
மேலும் பண வரவை அதிகப்படுத்தி தருவதற்கும் நினச்ச காரியத்தை நடத்தி தருவதற்கும் இந்த அரிசி அப்படிங்கிறது ரொம்பவுமே உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முனை உடையாத மாதிரி ஒரு ஏழு அரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி எடுத்துக்கிட்டாலும் சரி, சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போ இதை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ நிலவை பார்த்த மாதிரி கண்களை திறந்துக்கிட்டு I am a powerful money magnet, நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். எவ்வளவு முறை சொல்லணுன்னா ஒரு ஏழு முறை சொல்கிறது அப்படிங்கிறதும் நல்லது தான். இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். இப்படி சொல்லும்போது அந்த நிலவினுடைய முழு ஒளியும் உங்கள் கையில் வச்சுருக்கிற அந்த ஏழு அரிசி மேலேயும் படுற மாதிரி வச்சுக்கணும். அதே சமயத்தில் அந்த பர்ஸில் நம்ம அந்த பொடி தடவி வச்சோம் இல்லையா, அந்த பர்ஸை க்ளோஸ் பண்ணாமல் அப்படியே அந்த நிலவினுடைய ஒளி படுற மாதிரியே நீங்கள் வச்சுருங்க. இப்போ இது நல்லா வந்து எனர்ஜியாக இருக்கும். அதன் பிறகு இந்த அரிசி இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம அந்த பர்ஸுக்குள்ளே பணம் வச்சுருக்கக்கூடிய இடத்துல வந்து போட்டுடணும். இப்படி சாதாரணமாக பௌர்ணமி நிலவு நம்மளுடைய பர்ஸில் பட்டுச்சு அப்படின்னாவே பணவரவு வந்து அதிகரிக்கும். இதில் நாம் வந்து வாசனை திரவியத்தை பயன்படுத்தியிருக்கோம். மேலும் பவர்ஃபுல்லான பணவரவுக்குண்டான சிம்பலையும் வந்து வரைஞ்சிருக்கோம். இவை தவிர நம்ம அரிசியும் வச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னாவே இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பணவரவு அதிகரிக்கும். நாம் இது எல்லாத்தையும் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால நிச்சயமாக பணவரவுக்காக நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது பரிகாரம் செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலனா கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இதன் மூலமாக கிடைத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இந்த அரிசி உள்ளே போட்டோம் இல்லையா, இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்ட்டு. இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருந்தீங்க அப்படின்னா போதும். இப்போ இந்த திங்கட்கிழமை நாளில் வச்சாச்சு இல்லையா, அடுத்த வாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த ஏழு அரிசியும் நீங்கள் தூக்கி எங்கேயாவது மணல் போன்ற பகுதி இல்லைன்னா எறும்புகளுக்கு பறவைகளுக்கு இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்துட்டு தூக்கி போட்டுறலாம். இப்படி இந்த அரிசி நீங்கள் பர்ஸில் போடும்போது உங்ககிட்ட இப்போ பர்ஸில் இருக்கிற பணத்தை விட ஏழு மடங்கு பணம் அதிகமாக சேர்ற மாதிரி கற்பனையும் பண்ணிக்கணும். அது வந்து இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பணத்தை வந்து கொடுக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் குறிப்பாக இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.